இப்போது ஸ்கோர் போர்டில் பார்த்தீங்கன்னா ரயான் முன்னிலையில் இருக்க விஷால், ஜாக்லின், பவித்ரா, அருண் இவங்க எல்லாருமே அவங்களுடைய பாயிண்ட்ஸை ஃபுல்லாகவே இழந்து ஜீரோவில் இருக்கிறாங்க. பரமபத பாம்பு பார்த்தீங்கன்னா இவங்களை கடிச்சிருச்சு. இந்த ஆட்டம் முடிஞ்சு வெளியே வந்ததும் ராணவுக்கு ஏன் கொடுத்த, அவனுக்கு தான் பாயிண்ட் ஆல்ரெடி இருந்துச்சே அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி கடிஞ்சிக்க கன்ஃபியூஸ் ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சமாளிச்சாரு முத்து. ஐயா சாமி, லக் அடிப்படையில் ஆட்டம் வேணாம், எல்லாமே போயிடுது, ஆட்டம் ஜெயிக்கிற மாதிரி டாஸ்க் வைங்க அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் கிட்ட சலிச்சுக்கிட்டாங்க பவித்ரா. பிக் பாஸ் ஒரு ரூல் போட்டால் இவனும் கூட சேர்ந்து ரூல் சேர்க்கிறான் அப்படிங்கிற மாதிரி முத்துவை பற்றி கடிஞ்சுக்கிட்டாங்க மஞ்சரி. எல்லாரையுமே சமமாக கொண்டு வர்றதா இந்த கேம், அதுக்காக மற்றவங்க கஷ்டப்பட்டு ஆடி பாயிண்ட் சேர்க்கிறாங்க, ஹீரோயிக் மொமெண்ட் கிரியேட் பண்ணுறானா அப்படிங்கிற மாதிரி ரயான் கேட்டது சரியான கேள்வி. ஆனால் பக்கத்தில் இருந்த சவுண்டுக்கு இந்த அபிப்பிராயம் பிடிக்காததுனால அவன் ஏதோ நேர்மையாக பண்ணுறான், சும்மா நச நசன்னு அப்படிங்கிற மாதிரி எரிச்சல் பட, அந்த எரிச்சல் பார்த்தீங்கன்னா ரயானுக்கும் தொத்திக்க ரெண்டு பேருக்கும் இடையில வாக்குவாதம். ஃபோன் டாஸ்க்குக்கு மறுபடியும் உயிர் வந்துச்சு. ஓடி வந்து எடுத்தவங்க மஞ்சரி. நீங்கள் சொல்கிற நபர் தலை சாயம் பூசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் சொல்ல என்னன்னு தெரியாமல் பலருமே கை தூக்குனாங்க. இந்த ஹேர் கலர் டாஸ்க்கு பற்றி ரயான் ஏற்கனவே சொல்லி வச்சிருந்ததுனால அவரை தேர்ந்தெடுத்தாங்க மஞ்சரி. 2 பாயிண்ட்ஸ் தருவேன் அப்படிங்கிற மாதிரி டீல் பேசி முடிச்சாங்க. என்கிட்ட சொல்லியிருந்தா நான் பண்ணியிருப்பேனே அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினோ பவித்ராவும் மஞ்சரி கிட்ட வாக்குவாதம் செய்ய அவங்கள ஒரு மாதிரியாக சமாளிச்சாங்க மஞ்சரி. ஆனால் 2 பாயிண்ட்களையுமே கொடுத்து எதிரிகளையுமே சம்பாதிச்சுக்கிட்டு ஆடுறது சரிதானா அப்படிங்கிற குழப்பம் மஞ்சரிக்கே வந்துருச்சு போல. ரயானுக்கு ஏன் அதிக பாயிண்ட்ஸ் போகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கும் தோணியிருக்கும். அதை அவங்க முத்துக்கிட்ட ஷேர் பண்ணிக்க, எப்பா கடைசியில் உனக்கே தோணிருச்சா, அப்போ விடை தெரிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி சூசகமாக சொன்னார் முத்து. இம்பல்சிவாக முடிவு பண்ணிட்டேன், செகண்ட் ஆப்ஷன் இருக்குன்னு இருக்கிறது அப்போ ஞாபகம் வரலை அப்படிங்கிற மாதிரி தன்னையே நொந்துக்கிட்டாங்க மஞ்சரி. நல்ல வேளை கோல்டு கலர் வந்துச்சு, பச்சை வந்திருந்தா ரொம்ப காண்டாயிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி புதிய ஒப்பனையில் வந்த ரயானோட மகிழ்ச்சி பிக் பாஸுக்கு பொறுக்கலை போல. ஸோ மறுபடியும் கூப்பிட்டு கோல்டு மேலே பச்சையையும் பூசி ரயானோட தலையை பச்சை கலராக மாற்றி அழகு பார்த்தாரு. கூல், இதுவும் நல்லா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரயானை நக்கல் அடித்தாங்க மஞ்சரி. தனக்கு கிடைச்ச 3 பாயிண்ட்ஸில் டீல் பேசினபடியே ரயானுக்கு 2 தார வார்த்தாங்க மஞ்சரி. அடுத்ததாக டிடிஎஃப் 9வது டாஸ்க் ஆரம்பிச்சுது. பாயிண்ட்ஸ் மன்றம் அப்படிங்கிற தலைப்பை பார்த்த உடனேயே பேச்சு போட்டி போல அப்படிங்கிற மாதிரி முத்து மஞ்சரிக்கு அடிச்சது லக்கு அப்படிங்கிற மாதிரி பார்த்தா அது மண் ட்ரம்மா. போட்டியாளர்களுடைய புகைப்படங்கள் 4 துண்டுகளாக இணைக்கப்பட்டு ட்ரம்மு மேலே ஒட்டப்பட்டிருக்கும். ஸோ சம்மந்தப்பட்ட போட்டியாளர் அந்த ட்ரம்மை போட்டுக்கிட்டு எதிர்த்தரப்பினர் புகைப்படத்தை பறித்து எல்லைக்கோட்டிற்கு வெளியே வீச முயலணும். 4 துண்டுகளையும் இழந்தால் அவங்க ஆட்டத்திலிருந்து வெளியேற்றப்படுவாங்க. டாப் 5 போட்டியாளர்களுக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்கும். ராணா உங்களால் முடியுமா அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் கேட்க, பண்ணிடலாம் பாஸ் அப்படிங்கிற மாதிரி அவர் ஆர்வமாக கை தூக்க, இல்லை மருத்துவர்களுடைய அட்வைஸு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது, நீங்கள் ஆட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு பிக் பாஸ். அப்போ எதுக்கையா கேட்கணும், கூட்டணியா தனியாட்டமா அப்படிங்கிற மாதிரி குழப்பி அடித்து தனியாக ஆடுறது அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாங்க. ஆட்டம் ஆரம்பிக்க சௌந்தர்யா ரொம்ப ஈஸியாக டார்கெட்டாக துரத்தப்பட்டதுனால அவங்க வில்லன் கிட்ட இருந்து தப்பிக்கிற ஹீரோயின் மாதிரி வீல் வீல்னு கத்திக்கிட்டே ஓடினாங்க. ராணவ் கமெண்ட்ரி கொடுக்க சௌந்தர்யாவினுடைய ஃபோட்டோ துண்டை எடுத்து போனி பண்ணாரு விஷால்.